ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் Karthikai Deepam ஏற்றி இருக்கிறத நான் உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் போடுறேன், சரியா? எப்படி எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் கார்த்தி Karthikai Deepam ஏற்றி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கங்கிறத பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்கள், நேற்றுக்கு திருக்கார்த்திகை, கரெக்டாக? ஹிந்துஸ் எல்லாம் நல்ல முறையில் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. கொழுக்கட்டெல்லாம் அவிச்சு வீட்டில் தீபமெல்லாம் ஏற்றி கோலமெல்லாம் போட்டு நல்ல முறையில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, இப்படி தானே? அந்த தீபத்தை தான் நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கா? தமிழ் மாதத்தில் இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம்னாலே தீபம் ஏற்றி அவங்க அதை நல்ல முறையில் கொண்டாடுவாங்க. கோலமெல்லாம் போட்டு அதுக்கு மேலே தீபமெல்லாம் வச்சு பாருங்கள். அது கோலமெல்லாம் போட்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வீட்டுக்கு முன்னால் சைடில் எல்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதில் முக்கியமாக வந்து கொழுக்கட்டை அவிச்சு சாப்பிடுவாங்க. யாரெல்லாம் நேற்றுக்கு இதை மாதிரி தீபம் ஏற்றிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி யாருக்கு வீட்டிலெல்லாம் கொழுக்கட்டை வச்சு சாப்பிட்டீங்க அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை வந்து திரளி இலை, பனை ஓலை, பூவரசி இலை இப்படி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் இலையில பண்ணுவாங்க. அந்த திரளி இலையில் அந்த பூவரசி இலையிலெல்லாம் பண்ணுறது ரொம்ப மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலைகளெல்லாம் கூட சேலுக்கு கடைகளில் விற்றுட்டு இருந்தாங்க நேற்றுக்கு. ஸோ யாரெல்லாம் வாங்கி இதை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சின்ன வயசில் பாட்டி எனக்கு செஞ்சு தருவாங்க, அந்த ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் என்னோடய ஆன்ட்டி அப்புறமா தெரிஞ்சவங்க எல்லாம் எனக்கு தந்திருந்தாங்க. இன்றைக்கும் எங்களுக்கு கொழுக்கட்டை கிடச்சிது. நேற்றுக்கும் கொழுக்கட்டை தந்திருந்தாங்க. அதனால் அதை வச்சு நான் நல்லா சாப்பிட்டேன். ஓகே, நல்லா சாப்பிட்டு நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணணும்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க நிறைய பேர். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.